பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Saidai Duraisamy நேற்றைக்கு ஒரு நீண்ட கடிதத்தை edappadi palanisamy நோக்கி, அண்ணா பத்திரிகையில் அப்போ எழுதுனது அது வேறு, இப்போ நேற்றொன்று எழுதியிருக்கிறார்.
அண்ணா பத்திரிகையில் எழுதினார். அண்ணா பத்திரிகையில் எழுதினார். ம்
அதாவது ஒன்பதாம் கிளாஸிலிருந்து நான் அதிமுக தொண்டன், எம்ஜிஆரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவன், எந்த நாளிலும் வந்து நான் ஒருங்கிணைந்த அதிமுக ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று விரும்பியவன், அந்த அடிப்படையில் சில ஆலோசனைகளை சொல்ல விரும்புகிறேன். அதிமுகவினர் ஒன்றுபட வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும்.
ம்
அந்த முதல் ரெண்டையும் பண்ணாலே நாசமா போயிருச்சே, அதுக்கப்புறம் எங்க போய் திமுக வீழ்த்துறது?
ம் ம்
ம்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெரும்புகளை மேடைகளில் பேசணும், பேனர் சுவரொட்டிகளில் அவரை முன்னிலைப்படுத்தணும். இந்த லெட்டரில் அது ஒரு முக்கியமான அம்சமாக குறிப்பிடுறாருங்க. ஜெயலலிதாவை விட்டுருங்க, எம்ஜிஆரை முன்னிறுத்துங்க, எம்ஜிஆரை முன்னிறுத்துங்க.
ம்
உனக்கு அந்த அம்மா மேல காண்டுனா.
சாணக்கிய அணியில் போய் ஜெயலலிதாவை ஒரு பேசாத பேச்சா? ம்
அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆரை முன்னிறுத்து பண்ணுங்க, பிரிந்து கிடக்கும் அதிமுகவினரை ஒன்று சேர்க்கணும்,
ம்
பாஜக மற்றும் தோழமை கட்சிகளை ஒன்றிணைத்து பலமான கூட்டணி அமைச்சு தான் வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது பக்கத்துல கஜலுக்கு வர்றாரு.
ம்
எம்ஜிஆர் எப்படி மத்திய அரசுடன் நட்போடு பழகி கூட்டணி அமைத்து தான் அவர் வெற்றி பெறுவார்.
அது அவங்க ரொம்ப நாளாக பெருமையாக பேசிக்குவாங்க. இப்போ இல்லை, அப்போ இருந்து அதாவது நரசிம்மராவ் காலத்தில் தான் வந்து ஜெயலலிதா எதுக்க ஆரம்பிச்சது. அந்த ஒரு அதுவும் இப்போ அந்த பின்னாடி அந்த அந்த சென்னாரெட்டி தகராறுக்கு பிறகு தான் அந்த இதாக இருந்தது. அப்போ கூட வந்து வந்து அந்த காலகட்டத்தில் கூட வந்து நாங்கள் எப்போதுமே நான் வந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசை எதிர்த்து அதிமுக இருந்ததே கிடையாது, நடந்துக்குவோம் இந்த பீரியடில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் நரசிம்மராவ் மகனை கூப்பிட்டு அப்புறம் இங்கே கவர்னர் மாளிகையில் தங்க வச்சு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் வேறு பக்கம் தங்க வச்சு கொஞ்சம் கூல் பண்ணி அப்புறம் வந்து எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டாங்க.
பார்த்து பதனமாக தான் நடந்துக்குவோம். இந்திரா காந்தியோடு இணக்கமான போக்கை கடைபிடித்தார் எம்ஜிஆர்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ சிறப்பான மருத்துவ வசதிகளுக்கெல்லாம் அவங்க உதவுனாங்க, அவங்களே வந்து பார்த்தாங்க.
ம்
எப்போதும் மோதல் போக்கை அவர் வந்து ஒன்றிய அரசோடு கடைபிடிக்கவே மாட்டார்.
இந்திரா காந்தி விட்ட ரெயிலில் தான் இவங்க கட்சியே ஆரம்பிச்சாங்க.
அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு பல பாயிண்ட்டுகளை போட்டு எம்ஜிஆர் மாதிரி நடந்துங்க.
ம் ம்
ஏன் வந்து மோதல்? இப்போ என்னமோ இவர் வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு modi கூட சண்டைக்கு போயிட்டு இருக்க மாதிரி இவர் மோதல் போக்கை கடைபிடிக்காதீங்க, மோதல் போக்கை கடைபிடிக்காதீங்கன்னா இதுக்கு மேலே எங்கடா படுக்கிறது?
ம் ம் ம்
குழி நோண்டி தான் அடியில் போய் காலில் தவழணும்.
ஓயோவில் ரூம் போட்ட மாதிரி ஏழு காரில் மாதிரி போனார் amitshah வை பார்க்கறதுக்கு.
இன்னொருக்கா தோத்தோம்னா நம்ம சோழி முடிஞ்சிரும் அப்படின்னு அடிமட்ட தொண்டர்கள் ரொம்ப வருத்தப்படுகிறார்கள்.
ம் ம்
அவர்களுடைய ஆதங்கத்தை தான் இந்த கடிதத்தில் நான் வந்து வெளிப்படுத்துகிறேன்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு டிவி இன்டர்வியூ வேற கொடுத்தார். ஊதுற சங்க நான் ஊதிட்டேன், கேட்குற காதுக்கு கேட்கட்டும் அப்படின்னு.
ம்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிற இந்த ஒரு வரி மட்டும் வச்சுக்கோங்க. இதை மட்டும் எம்ஜிஆர் வாய்ஸில் edappadi palanisamy ஒரு முறை ஒன்றுக்கு நாலு முறை சொல்லி சொல்லி பார்க்கணும்.
ம்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ம். ம்.
எம்ஜிஆரே சொன்னா எப்படி சொல்லுவாரு அப் சொல்ல வச்சா.
எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏஐ வச்சு சொல்ல வைப்போம் நம்ம கூட. ம்.
அப்படி edapadi யோசிச்சு பார்த்தாருன்னா இதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கார்.
ம்.
இன்னைக்கு பார்த்தா sengottaiyan கழக பொதுச் செயலாளர் அண்ணன் sengottaiyan க்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு மதுரையில் மிஷா செந்தில் அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
ம். ஆமாம். அப்படின்னு ஒரு கேரக்டர். அது ஒய் பிரிவு பெற்றதுக்கு வாழ்த்துக்கள். எதுக்கு வாழ்த்துக்கள்னா ஒய் பிரிவு பெற்றதுக்கு வாழ்த்துக்கள். அப்போ இசட் பிரிவு வச்சிருக்க அண்ணாமலை என்ன தொக்கா?
இல்லை, எனக்கு என்னன்னா, எவ்வளவு மானங்கெட்ட அடிமைகளாக இருந்தால் அம்மாடி டெல்லி அத்தான கவனி, முரண்டு பிடிக்காத, அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ தான் பார்த்து பதவசா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவதை ஒரு லெட்டர் ஹெட்டில் எழுதி மூணு பக்கத்துக்கு டைப் பண்ணி பேட்டி கொடுத்து அதில் கையெழுத்தும் போட்டு நீங்கள் வெளியே விடுறாங்கன்னா, அதாவது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுங்கிறது வந்து வேற யாரும் சொல்லலை, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவுடைய நிர்வாகிகளே தொடர்ச்சியா ஊடகங்கள்ல பேசிட்டு இருந்த விஷயம்.
ம். ம். எழுதி டிவியில் பேட்டி கொடுத்து ம்.
தமிழ்நாட்டில் பாஜக, ஒன்றிய பாஜக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுங்கிறதுக்கு வந்து யாரும் ப்ரூஃப் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க தேவையில்லை.
ம்.
இப்படி ஒரு ஒன்றிய அரசை எதிர்க்காமல், மோதல் போக்கை கடைபிடிக்காமல் ஒண்ணுமண்ணா இருந்து பொழங்குங்க, அவர் என்ன நல்லவர் தான், போகும்போது மோதிரம் வேணா போடுவாரு, இப்படிலாம் ஒருத்தன் சொல்ல முடியும்னா வெளிப்படையா இதை பேசுறாங்க.
ம்.
இதை உட்கட்சியில பேசி நம்ம கட்சிக்கு இதுதான் நல்லது, ரெய்டு விட்டு முடிச்சு விட்டுருவாங்க, இந்த ஒரு எலெக்ஷன் அவங்களுக்கு நீக்கு போக்கா இருந்துக்குவோன்னு உள்ளுக்குள்ள பேசிக்கிறது கூட வேறங்க. இதை வெளிப்படையா வந்து லெட்டர் ஹெட்ல போட்டு லெட்டர் எழுதி வெளியே விடுறாங்க, பேசிக்கிறாங்கன்னா இவங்க எப்பேற்பட்ட பிறவி அடிமைகளா இருக்கணும்.
ம். நம்ம என்னைக்கு என்றைக்குமே நம் என்றைக்குமே நாம் வந்து ஒன்றிய அரசையோ அதனுடைய அதிகாரத்தையோ எதிர்த்ததே கிடையாது.
ம்
அது மாதிரி அது வந்து வரலாறு, அதெல்லாம் வரலாறு நினச்சி பாருங்கடா. அது மாதிரி
இடையில இந்த ஜெயலலிதா மட்டும்தான் ஒன்றிய அரசை அப்பப்ப எதிர்த்துட்டு கிடந்துச்சு.
எதிர்த்து கிடந்துச்சு.
அது மாதிரி இருக்கக்கூடாது, நாம புரட்சி தலைவர் வழியில் பீடு நடை போடுவோம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா இவனுங்க
ம். ம். எமர்ஜென்சிக்கு ஆதரவாக ஊர்வலம் போனார்ல எம்ஜிஆர், அது மாதிரி.
இவன் எவனுக்குமே அரசியல்னு ஒண்ணு கிடையாது.
ம்.
இவர்களுக்கு இருப்பதெல்லாம் திமுகவை தோற்கடித்து ஆட்சி அமைக்கணும்.
ம்.
இதுக்கு பேர் அரசியல் இல்லை, இதுக்கு பேர் அதிகாரத்துடைய பசி. அதிகாரம் எங்களுக்கு வேணும், எங்களால் அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாது. அதிகாரம் வேணும்னா அதுக்கு என்னென்ன அரித்மேட்டிக்ஸ் இருக்குதோ அதையெல்லாம் பண்ணுவோம்.
ம்.
அதில் தமிழ்நாட்டுடைய இன்ட்ரெஸ்ட் அது எல்லாம் என்னன்னு பார்க்க வெளிப்படையாகவே அவனுங்க சொல்றானுங்களே. இந்த புரோக்கர் கஞ்சா சங்கர்லாம் அவன் பேசும்போது இப்படி பண்ணுனா பாஜக இங்க எளிமையா வந்து வளர்ந்துராதா அப்படின்னா பாஜக வந்தா வந்துட்டு போகுதுங்க.
ம்.
நம்ம க அதிமுகவை பார்ப்போமா, பாஜக வளர்றதை பார்ப்போமா?
ம்.
அதுவால தான் வளர்ந்துட்டு போகுது.
ம்.
அதிமுக கட்சியை தாங்க பார்க்க முடியும். எடப்பாடி பழனிசாமி, உன் கட்சியை பார்ப்பதற்கும் உன் கட்சியை வளர்த்துக் கொள்வதற்குமா அரசியல் இருக்கிறது?
ம்.
இப்ப இவங்களுடைய நோக்கம் என்பதே திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றி நாம் எப்படி ஆட்சியை பிடிக்கலாம், இதுதான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு.
ம்.
இவை மட்டும் இல்லை, திமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய அத்தனை கட்சிகளுடைய மோட்டோவே இதுவாக தான் இருக்கு.
இதுவாக தான் இருக்கு.
திமுக என்கிற கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதற்கு தமிழ், தமிழர் நலன், தமிழ்நாட்டு நலம் அப்படின்னு ஒரு அரசியலும், இதற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒன்றிய அரசோடு எப்போதும் மல்லு கட்டக்கூடிய ஒரு இயல்பான குணம் இருக்கு.
சமூக நீதி. ம்.
இதுக்கு பேர் அரசியலா அல்லது திமுகவை ஆட்சியிலிருந்து இறக்கி நாங்க ஏறி உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பேரு அரசியலா?
ம். அதிகார வெறி தான் அது.
இதெல்லாம் இவனுங்களை மாதிரி கட்சிகளுக்கு எந்த காலத்திலும் வராதுன்னு வைங்க. ஆனா இவர்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இப்படி வெறுமனே உயர் சாதியினருக்கு இருக்கக்கூடிய திமுக மீதான வெறுப்பை பயன்படுத்தி அவர்களுடைய ஊடகங்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு, அணிதிரட்டல், இதையெல்லாம் பயன்படுத்தி திமுகவை வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல. இது கொடுக்கக்கூடிய நம்பிக்கை தான் இவ்வளவு வெளிப்படையாக இதையெல்லாம் பேசி அரசியல் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையை இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் விட்டு வச்சிருக்கு. உதாரணத்துக்கு இந்த மன்னராட்சி எதிர்க்கக்கூடிய மயிராண்டிகளை பாருங்களேன். மன்னர்கள் இவங்க தான் வந்து கொள்கை தலைவர் யாருன்னா நாலு மன்னரை கட்டுவாங்க. அந்த மன்னர் ஆட்சியில் தமிழ்நாடு ஓகோன்னு இருந்துச்சு. இந்த மன்னர் ஆட்சியில் திமுக காரன் திராவிட இயக்க ஆதரவாளன் எந்த மன்னரையாவது வரலாற்று ஹீரோவெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சு அவங்க ஆட்சியில் அப்படி இருந்துச்சுன்னு பேசி நீங்க பாத்திருக்கீங்களா?
அந்த அதான் மேற்கோளுக்கா அந்த பரம்பரை இந்த பரம்பரை அன்றைக்கு இது பண்ணான்னு சொல்லுவாங்களே தவிர
அப்படி எடுத்தால் கூட சிலப்பதிகாரம்னு கேரக்டர்களை ஏதாவது இலக்கியத்தில் இருக்கக்கூடிய கேரக்டர்களை எடுத்து பேசுவார்களே தவிர இந்த மன்னராட்சியை நாங்க திரும்ப கொண்டு வரோம் அப்படின்லாம் பேசியதே கிடையாது.
அதுதான். ம்.
ஆனால் இவர்கள் தான் மன்னர்களை கொள்கை தலைவர்களா வச்சுக்கிறது, அந்த மன்னன் வாரிசு இந்த மன்னன் வாரிசுன்னு பேசுறது. ஆனா இவர்கள் மன்னராட்சி எதிர்க்கு. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னா, அவர்களுக்கு மன்னராட்சியில பிரச்சனை இல்லை, சூத்திர மன்னர்கள் பிரச்சனை, சூத்திர அரசியல் பேசக்கூடிய நந்தர்கள் பிரச்சனை, இவர்களை எதிர்க்கணுங்கிறதான் இவங்களுடைய அரசியலா இருக்கு.
ம். ம். நோக்கம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் இது தொடர்பான அரசியல் அறிவு வரணும். திமுகவை வீழ்த்த திமுகவை விட சிறந்த தமிழர் நலன் பேசக்கூடிய கட்சியை ஆதரிக்கிறதுங்கிறதுக்கு பேர் தான் அரசியலே தவிர, திமுகவை வீழ்த்த இது போன்ற மண்ணாந்தைகளை வளர்த்து விடுவது, அவர்களிடம் ஆட்சி ஒப்படைப்பதுங்கிறது வந்து கொல்லிக்கட்டை எடுத்து சொரிந்து கொள்ளக்கூடிய வேலைங்கிறது மக்களுக்கு தெரிய வரணும்.
ம்.
அப்படி ஒரு கட்சி வந்து நேற்றும் இல்லை இன்றும் இல்லை. இவங்க பண்ணிட்டு இருக்கிற கூத்தையெல்லாம் பார்த்தா நியர் ஃபியூச்சர்லையும் இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இப்போதைக்கு தெரிய வரக்கூடிய உண்மை.
கடந்த வாரத்தில் பல்லடம் அருகே பருவா என்கிற கிராமத்தில் சொந்த தங்கச்சியை ஒரு அண்ணன் கொலை செய்து, கொலை செய்ததே பெற்றோர்களுக்கு சொல்லாம பீரோ உளுந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் அடுத்த மூன்று மணி நேரத்தில் அந்த இளம் பெண்ணை புதைச்சிடுறாங்க. அந்த பெண்ணுடைய காதலன் என்று சொல்லப்படுகிற நபர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறார்
ஃபோன் பண்ணி பா ஃபோன் பண்ணி பார்க்குறாரு, ஃபோன் எடுக்கல, நேரில் தேடி வர்றாரு. இறந்து போச்சுன்னு செய்தி வரவும் தான் இறப்பில் மர்மம் இருக்குது, ஆணவ கொலையாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். அந்த பகுதி வருவாய் அலுவலர் கம்ப்ளைண்டின் அடிப்படையில் போலீஸ் வந்து விசாரிக்குது. முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அவர்கள் சொல்ல போக நேற்றைய முன்தினம் இந்த விவகாரம் வந்து ஊடகங்களில் பேசப்படுகிறது. இது ஆணவ கொலை, இதை வைத்து சாதி வெறியை தடுக்க ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் தேவை அப்படிங்கிற மீண்டும் அந்த விவாதம் எழத் தொடங்கி இருக்கிறது. இப்போ எவிடன்ஸ் கதிர் போன்ற ஆட்கள் வந்து இடைநிலை சாதியினர் தான் சாதியை பாதுகாக்கின்றனர், பார்ப்பனர்கள்லாம் எங்கேயாவது கொலை பண்றாங்களா? அப்ப இடைநிலை சாதியினர் சாதியை பாதுகாக்கிறார்கள்னா பாதுகாப்பதற்கு அவர்களுக்கு ஒரு அது லாபம் இருக்கு, பாதுகாக்கிறார்கள், அது யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அது ஒரு ஃபேக்ட். ஆனா உன்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? சாதியை பாதுகாக்கிறார்களா இல்லையாங்கிறத விட பார்ப்பனர்களை நீ பாதுகாக்கிறதுக்கு முதல் ஆளா கிளம்பி வந்திருக்க அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய செய்தி.
ம் கிளம்பி வந்துருக்கு.
முதல்ல ஆணவ படுகொலைகளை சாதி வெறி என்கிற ஒரே கோணத்தில் மட்டும் அணுகுவது என்பது சரியானதா அப்படின்னு பார்க்கணும்.
ம்
ஏன்னா வரலாறு நெடுக ஆணவ கொலைகள் புனிதப்படுத்தப்பட்டு வரும் ஒரு கொடூரமான மரபு நம்முடைய. நீங்க என்னதான் சொல்லிக்கிட்டாலும் இங்கு கம்பம் நட்டு பூச்சாட்டும் மாரியம்மன்கள் அத்தனையும் ஆணவ படுகொலை செய்ய குடும்பத்தின் அப்பனின் அண்ணனின் விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்து கொள்ள விரும்பி அல்லது திருமணம் செய்து கொண்டதற்காக கொலை செய்யப்பட்டவர்.
கொலை செய்யப்பட்டது, சீலக்காரி ஆக்கிடுவாங்க.
கம்பம்னு இவங்க நடுறதே அந்த புருஷனை தான்.
அதான் அதான்
அதைத்தான் கொண்டே கிணத்துக்குள்ள போட்டு.
ஏங்க, எந்த ஒரு மாரியம்மன் கோயில்லையும் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தானே அந்த கம்பத்துலேருந்து தாலி கட்டுறது. அதுக்கு என்ன அர்த்தம்? இருக்கவனுக்கு புரிய வேணாமா?
மதுரை வீரன் என்பவர் யார், காத்தவராயன் என்பவர் யார்?
ம்
இது இங்கே சிறு தெய்வங்களாக வணங்கப்படுபவர்கள் இருந்து அத்தனை பேருமே தமிழ் சமூகத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களாக இதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய உண்மை. இந்த ஆணவ படுகொலைகளில் சாதி ஒரு ஃபேக்டர் அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. பாமகவோ யுவராஜ் போன்ற ஆட்களோ இந்த ஃபேக்டருக்கு பின்னால் மக்களை அணிதிரட்டி சாதியை அணிதிரட்டி தாங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக மாற முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. இவர்கள் மீது பொது சமூகத்துடைய கோபம் திரும்பாமல் பாதுகாக்கக்கூடிய வேலை என்ன செய்யறதுன்னா, இதற்கான தீர்வு சாதியை பாதுகாக்கிற அதுக்காக வாளேந்திட்டு சுத்துற இவனுங்க கிட்ட இல்ல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இது. ஒரு சட்டம் போட்டால் இதை தடுத்து விட முடியும்.
ம்
எப்படி ரெண்டாயிரம் வருட பிரச்சனை ஒன்று, அந்த பிரச்சனையை ஒரு சட்டம், ஒரே ஒரு சட்டம், ஒரு மாநில அரசாங்கம் போடுகிற சட்டத்தால் அதை தீர்த்து விட முடியும் அப்படின்னு பேசுவதற்கு பாத்தீங்களா?
நம்புகிற மூளை இருக்குது பார்த்தியா, அது அந்த மூளை தான் டேஞ்சர்.
நாம் பெற்று வளர்த்த ஒரு மகள் என் விருப்பத்தை பற்றி எந்த கவலையும் இன்றி ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறாள் என்னும்போது ஒரு ஆணுடைய மனம் அந்த மூன்றாவது நபரோடு, அவள் காதலித்த அந்த நபரோடு தன்னை ஒப்பிட்டு பார்த்து அவங்கிட்ட தான் தோத்ததா நம்புது. இது வந்து யாருக்கு வேணாலும் நடக்கலாம், முற்போக்காளர்கள் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஆனா எனக்கு கோபம் வருது, எனக்கு அந்த பையனை பிடிக்கல, நீ தேர்ந்தெடுத்தது சரியல்ல, உனக்கு அதற்கான வயசு இல்லை, உனக்கு படிக்கிற வயசு, இது மாதிரி எத்தனையோ காரணிகள் இருந்தாலும் இதற்காக கொலை செய்யும் அளவுக்கு மூடத்தனம் யாருக்கு வரும்னா அறியாமையில் இருப்பவனுக்கு, அறிவே இல்லாதவனுக்கு, வெறியேறி போறவனுக்கு, அதில் சாதி வெறியும் கூடுதலா இருக்கலாம்.
ம்.
இப்படி ஒரு முட்டாளுக்கு ஒரு மூடனுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வருகிறது அப்படின்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு கள்ளக்காதல் சந்தேகத்தால் கொல்லப்படக்கூடிய மனைவிகளுடைய எண்ணிக்கை என்ன? ஒரு வருடத்தில் நீங்க அதை கணக்கெடுத்து பாருங்க, கண்டிப்பா இதை விட அதிகமாக நடக்குது. இதை ஒரு சட்டம் போட்டு தடுக்க முடியும்னு யாராவது பேசுனா அது எவ்வளவு அபத்தமாக இருக்கும். ஏன்னா இதை இந்த இது மாதிரியான உணர்ச்சி வயப்பட்டு கொலை செய்யக்கூடிய ஆட்கள் யாருமே தொழில் முறையை கொலைகாரர்கள் கிடையாது. இதற்கு முன்பே வந்து பல்வேறு கொலை வழக்குகளோ வன்முறை வழக்குகளோ எதுவும் இருக்காது. அவர்கள் தனக்கு உரிமைப்பட்ட ஒரு பண்டம் பெண், அது என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, அது இஷ்டப்படி போய் ஒரு கல்யாணத்தை பண்ணுச்சுன்னா அது என்னுடைய குடும்பத்துக்கே கேவலம், என்னால நாளைக்கு வந்து மூஞ்சியை வெளியே காட்டிட்டு நடமாட முடியாதுன்னு அவன் நினைக்கிறதால கொலை செய்யற அளவுக்கு ஒரு முட்டாள் போறான் அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய செய்தி.
ம்.
உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் இது போன்ற கொலைகளுக்கு எதிரான மனநிலையை எதிர்க்க வேண்டிய, அதை மட்டுப்படுத்த வேண்டிய முற்போக்கு தரப்பு சாதிய ஆணவ கொலைகளை சட்டம் ஒழுங்குடன் தொடர்புபடுத்துவது அப்படிங்கிறது தீர்வை நோக்கி கொண்டு போகாமல் ஒரு சுயலாப அரசியலுக்கு மட்டுமே இட்டு செல்லுகிற ஆபத்து ஒன்று இருக்கிறது. இதனோட மறுபக்கம் சாதிய ஆணவத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆண்ட சாதி ஆசாமிகள், கட்சிகள் மிக இயல்பா எந்த குடைச்சலுமே இல்லாம அவங்க தங்களுடைய அரசியலை வெளிப்படையா செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறதையும் பாக்குறேன். இப்போ ஒவ்வொரு ஆணவ கொலையின் போதும் தலித்தல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒண்ணு உருவாக்குன ராமதாசின் மீது கோபம் வந்துச்சுன்னா அது தீர்வை நோக்கி கொண்டு போகக்கூடிய வேலையா? யுவராஜை சட்டத்தின் பிடியில் நிறுத்தி இன்னைக்கு தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சிருக்கிற ஒரு அரசின் மீது இதனுடைய பழியை தூக்கி போடு, எது நியாயமான போக்கு?
ம்.
seeman னு ஒரு ஆசாமி இருக்கான், அதற்கு குடிப்பெருமை கொலை அப்படின்னு ஒரு புது பெயரை நாமகரணத்தை சூட்டி விட்டான்.
வைக்கிறேன். ம்.
ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் அவன் பேசினான்.
ம்.
இது மாதிரியான ஆட்கள் இந்த பிரச்சனைகள் வரும்போது வாய் திறக்கிறார்களா கவனிங்க.
ம்.
உண்மையிலேயே உனக்கு வந்து ராமதாஸ் மாதிரியான ஆட்களுக்கு ஆணவ கொலைகள் நியாயம்னு படுதுன்னா ஒவ்வொரு ஆணவ கொலையின் போதும் நீ வந்து மீடியா முன்னாடி நில்லு, அல்லது கட்சி மீட்டிங் ஒன்ன போட்டு இப்படியெல்லாம் காதல் செய்தால் அப்படித்தான் வெட்டி கொள்ளுவார்கள், அந்த தகப்பன்களின் அண்ணன்களின் அந்த குடும்பத்து ஆண்களின் மனதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பேசுறானுங்களா பாருங்க.
ம். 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 ம்.
உன்னுடைய அரசியல் அது உண்மையிலேயே நீ அதை நம்புறேன்னா இப்ப நீ பேசணும்ல, யோ அப்புறம் என்ன வீரம், அப்புறம் என்ன ஆண்ட சாதி, இப்படி ஒண்ணு நடக்குது இல்ல, நீ அவனை தூண்டி விடல இல்ல, இந்த கேஸ்ல எந்த காலத்துல உன் பேர் வரப்போறது இல்ல, ஆனா இப்படி ஒண்ணு சம்பவம் நடந்துச்சுன்னா காதலிச்சா இப்படித்தான் பண்ணுவாங்க, நீ இப்ப வந்து பேசு.
கள்ள மௌனம் கள்ள மௌனம் சாதிப்பாங்க. அமைதியா இருந்துக்க. ம். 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 பேசு.
அப்போ இவர்கள் இதை காலமெல்லாம் பேசிக்கொண்டே இருப்பவர்கள் இந்த திரியை தூண்டிவிட்டு இதில் குளிர்காயக்கூடிய, இதனால் லாபம் அடையக்கூடிய ஆட்கள் சம்பவம் நடக்கிறப்ப கரெக்டா பங்கருக்குள்ள போயிடுவாங்க.
ம்
மறுபக்கம் இதை ஒரு சட்டம் போட்டிருந்தா இதை தடுத்திருக்க முடியும்.
ம்
அதாவது ஒரு சட்டம், இப்ப ஈவ்டீசிங்க்கு தடை சட்டம்,
கொலை இல்லை, கொலைக்கு அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை. ஆணவ கொலைக்குன்னு ரெண்டு தடவை தூக்குல போட முடியுமா? கொலைக்கான டைட்டில் பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் என்ன? இந்திய சட்டப்படி அதிகபட்ச தண்டனை மரண தண்டனையாக இருக்கும். அவன் உண்மையாலுமே வந்து ஒரு ஒரு நேரடியாக வேணுமென்றே இப்போ அந்த ஒரு அந்த ஒரு காரணத்துக்காகவே கொலை செஞ்சுருக்கான் அப்படின்னா அந்த கொலைக்கான அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுக்கலாம். அதுக்கு இப்போ ஆணவ கொலைக்கு சட்டம் போட்டால் என்ன, அதுக்கு தண்டனை என்ன பண்ணுறது?
இது ஒரு பக்கங்க.
ம்
அதாவது ஆணவ கொலைக்கான தடுப்பு சட்டம், அதற்கான முன்னெடுப்புகள் அரசு சார்பிலிருந்து தேவை. அதோடு சேர்ந்து இது மாதிரி சாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த அரசியல் முகங்கள் அம்பலப்படுத்தப்பட வேண்டும். ரெண்டும் ஒரு சேர வந்தா கூட அதுல இருக்கக்கூடிய நேர்மையை பாராட்டலாம். நடக்கக்கூடியது அதுவா? உண்மையில் இதை வைத்திருக்கக்கூடிய, இதை பாதுகாக்கக்கூடிய, இது தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய அரசியல் சக்திகளுக்கு எந்த அழுத்தமுமே போகாமல் மறுபக்கம் அரசின் பக்கம் மட்டுமே இதை வந்து திருப்புவதன் பின்னால ஒரு நூதனமான ஒரு திருட்டு நோக்கம் இருக்கு.
நோ நோக்கம் இருக்குது. இல்லை இல்லை இப்போ சரிகாசான்னு ஒரு பொண்ணு வந்து யூடிசிங்கில் இறந்து போனாங்க. அதற்கு பிறகு வந்து சிறப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது எதற்காகனா ஈவ்டிசிங்கிறது சாதாரணமான ஒரு சீண்டல்,
கேலி கிண்டலுக்குன்னு ஒரு சட்டப்பிரிவு இருக்கு, அதுல மூணு மாசத்துல அவன் வெளியே வந்து தொலைறான்.
வந்துடுவான். அதிகபட்ச தண்டனை ஒரு வருஷம் தான் தண்டனையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை வந்து இது போன்ற விஷயங்கள் அந்த சட்டத்தில் போட்டால் அவன் மீ மின் நீண்ட நாட்களுக்கு பிணையில் வர முடியாது. அதுக்கப்புறம் வழக்கு முடிக்கும் போது இந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து அதிகபட்ச தண்டனை கூடுதலாக தரலான்னு சொல்லலாம். இப்போ இவங்க கேட்குறதுல வந்து என்ன பண்ண முடியும்?
ரேகிங்க ரேகிங் ஒன்று கடந்த காலங்களில் நடந்து வந்துச்சு.
ஆ நாவரசு கொலைக்கு பிறகு வந்து
நாவரசு கொலைக்கு பிறகு அதற்கு ஒரு தனி சட்டம் போடப்பட்டு இது மாதிரி செய்தால் இது விளையாட்டு கிடையாது, கல்லூரியில் இளைஞர்களுக்குள் நடக்கக்கூடிய சண்டை கிடையாது, இது மிக கொடூரமான குற்றம், இது உயிர்ப்பலி அளவுக்கு கோருகிறதுங்கிறதையெல்லாம் உத்தேசித்து தான் அதற்கு ஒரு தனி சட்டத்தை போடுகிறார்கள்.
ம் ஆமாம்
அதற்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தண்டனை, அதுக்கும் தூ ரேகிங்க்கு தூக்கு தண்டனையாக கொடுக்க முடியும், அதற்கு ஒரு கூடுதலாக ஒரு தண்டனையை தான் அந்த சட்டப்பிரிவில் கொண்டு வராங்க.
ம் கொடுக்கும்.
ஆனால் கொலைக்கு இந்திய அரசியலில் இந்திய சட்டப்பிரிவுகளின்படி அதிகபட்ச தண்டனையே இருக்கும்போது ஆணவ கொலைக்கென்று தனி சட்டம் ஒன்று கோருவது என்பது அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை ஒன்றை பார்க்கணும்.
ம்
ஆணவ கொலைகளுக்கான தனி சட்டம் என்ற ஒன்றை ஒரு சர்வரோக நிவாரணி போல கேட்கக்கூடிய தரப்புகளுடைய வாயை அடைக்கவாவது அப்படி ஒரு சட்டத்தை போட்டு விடலாம் என்றால் அதை எதை ஆணவ கொலை என்று வரையறுப்பதில் ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க உதாரணத்துக்கு இந்த விவகாரத்தை எடுத்துக்கொள்வோமே. கொலை செய்யப்பட்ட வித்யா, கொலை செய்த சரவணன் இருவரும் கொங்கு பல்லடம் பகுதியைச் சேர்ந்த நாவிதர் அல்லது மருத்துவர் சாதியைச் சேர்ந்த நபர்.
எம்பிசி கம்யூனிட்டி.
பட்டியலின் அடிப்படையில் அது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியா இருக்கு. அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு தெரியும், வட தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர்களையோ தென் தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வெள்ளாளர்களோ சந்திக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறைக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத, இன்னும் கூடுதலாகவே கூட அனுபவிக்கக்கூடிய வழக்கம் இந்த சமூகத்துக்கு
கிட்டத்தட்ட கொத்தடிமை மாதிரி ஊரில் இலவு விழுந்தா போய் நிற்கணுங்கிற கட்டாயம் இருக்கு, இல்லைன்னா குடியிருக்க முடியாது ஊருக்குள்ளங்கிற அளவுக்கு அந்த கொத்தடிமை அளவுக்கு ஆன ஒரு அழுத்தம் அவங்களுக்கு இருக்குது.
இல்ல. அந்த தொழிலே இன்றைக்கும் உயிர்ப்போடு இருக்கு.
ம்.
நீங்க மற்ற இருக்கு
வசை சொல்லா இருக்குங்க, வசை சொல்லா இருக்குங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் வசை சொல்ல ஒருத்தர் வந்து சாதியை சொல்லி திட்டிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போ அனுப்பி வைக்கக்கூடிய அளவில் சட்டங்கள் பாதுகாப்பு இருக்குது. இவனுக்கு சாதாரணமாக ஒன்று பழமொழியில் இருக்குது, வசை சொல்ல இருக்குது, எல்லாவற்றிலையுமே இந்த பேர் இருக்குது.
மாட்டை அறுப்பதோ கழிவுகளை சுமப்பதோ இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கால மாற்றத்தில் குறைந்து வருகிறதே தவிர நாவிதர் என்கிற தொழில் வந்து இன்றைக்கும் கிராமப்புறங்களில் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு தொழில். இது நிலைமை. பட்டியலில் எப்படிங்கிறது ரெண்டாவது. நீங்க இன்னொன்னு காஞ்சா இலையான்னு இருக்காரு, முக்கியமான தலித்திய சிந்தனை சிந்தனையாளராக பார்க்கப்படுறோம்.
ம். ஸ்காலர்.
அவர் அவருடைய மாநிலத்தில் அவர் ஓபிசி சமூகத்துல தான் வர்றார்.
ஆமாம்.
அவர் வந்து ஆடுகள் வளர்க்கக்கூடிய ஒரு இடையர் சமூகம் தான். அது எந்த அளவுக்கு அங்கு ஒடுக்கப்படுகிறதுங்கிறத வைத்து தான் பார்க்க முடியும். இங்கு இந்த சமூகம் எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பகுதியில் போய் விசாரித்து பார்ப்பவர்களுக்கும் தெரியும். இதற்கு எதிரில் இந்த பெண் காதலித்தால் பார்த்தீங்களா, எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஒரு வயது பெண். இன் இவருடைய அண்ணன் கொலை செய்தவன் ஒரு எலக்ட்ரீஷியன் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர். இவ இந்த பெண் காதலிப்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த இளைஞன் வந்து குலாளர், அதாவது கொங்கு பெல்ட்ல குயவர்கள், உடையார் என்ற பட்டத்துடனும் வரலாறு நெடுக வேட்கோவர்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு சாதி.
ம். குயவர். ஆ. வேளார். ம்.
இன்னும் சொல்ல போனால் நாங்கள் அங்கே அவங்க இங்கே அங்கே இருக்கவங்க கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா மைசூர் வடையார்கள் எங்களுடைய பரம்பரைன்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய சூழல் தான் அங்கே இருக்கு. இந்த மருத்துவர் அல்லது நாவிதர்கள் கம்யூனிட்டியோடு ஒப்பிடும்போது இவர்கள் சாதிய ஒடுக்குமுறைக்கு பெரிய அளவில் உள்ளாகாத, ஆனால் ஒரு பட்டியலின் அடிப்படையில் எம்பிசியில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அந்த இளைஞனை தன் த தங்கை காதலித்தால் என்று சொல்லி கொலை செய்யும் அளவுக்கு, தங்கையை கொலை செய்யும் அளவுக்கு தூண்டியதில் சாதியுடைய ஃபேக்டர் எந்த அளவுக்கு இருக்கும்? அவன் கொலை செய்தான் என்பதாலேயே ஒரு நாவிதர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞன் ஆதிக்க சாதி இளைஞனாக மாறிவிடுகிறானா? காதலித்த ஆண் குலாளர் ச சாதியில் இருக்கிறான், அவன் வந்து தலித்தாக மாறிவிடுகிறானா?
ம்.
இதை உங்களால் வரையறுக்கவே முடியாது. ஒவ்வொன்றும் கேஸ் பை கேஸ் வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே கடந்த காலங்களில் தலித்துகளுக்குள்ளேயே, பட்டியல் சாதியினருக்குள்ளேயே ஆணவ கொலைகள் நடந்திருக்கின்றன. சாதி மாற்றி காதல் திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக நடந்திருக்கிறது.
ஆமாம்.
இப்படி நடக்கிறத இதை இதை வைத்துக்கொண்டு பட்டியல் இனத்தவர் சாதியை பாதுகாக்கிறார்கள் அப்படின்னு பேசுவது என்பது லாஜிக்காக இருக்குமா?
ம். எவ்வளோ மடத்து மடத்தனமான விஷயம். ம்.
அப்போ இந்த சரவணனுடைய மனதில் சொந்த தங்கையை கொலை செய்வதும் அளவுக்கு தூண்டியது சாதி வெறி மட்டுமே என்று பேசுவோமானால் நாம் வந்து பிரச்சனையுடைய வேரையே விட்டுவிட்டோம் என்றுதான் அதற்கு பொருள்.
ம்.
ஒரு தலித் பெண் சாதி இந்து ஆணை காதலித்ததற்காக இப்படி அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் முடிவெடுத்தால் அதை ஆணவ கொலையாக வரையறுக்கலாமா? இதை தலித் அமைப்புகள் ஏற்றுக்கொள்ளுமா?
ம்.
அப்படி ஒரு கேஸ் இருந்தா என்ன ஆகும்னா, சமூகம் இருக்கக்கூடிய நிலையில் பிசிஆர் மீது என்னென்ன கவுண்டர் சாதி இந்துக்கள் சொல்லுகிறார்களோ இதை அப்படியே உங்களுக்கு திருப்பி அடிப்பதற்கான வாய்ப்பு தான் இதுல ஏற்பட்டு போகும்.
ஆமாம்.
ஆணவ கொலை எது, எந்த சாதி? இப்ப மனு விதிகள் சொல்லுது இல்ல, பார்ப்பனன் வந்து வைசிய பெண்ணோடு குழந்தை பெற்றுக்கொண்டால் அது ஒரு சாதி, சூத்திரனோடு குழந்தை பெற்றுக்கொண்டால் அது ஒரு சாதின்னு ஒவ்வொன்றுக்கும் வேறொரு சாதி, இப்படி தனித்தனியா பிரிச்சு ஒன்ன உருவாக்கி வைக்க சொல்றீங்களா?
ம். சுத்து சத்திரியனோடு பிறந்தால் ஒரு சாதி.
இல்லது ஆணவ கொலை எது ஆணவ கொலை என்று வரையறுப்பதில் இத்தனை சிக்கல்கள் இருக்கு.
ம்.
இத்தனைக்கும் பிறகும் அதற்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் ஒரு கொலை குற்றத்துக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் ரெண்டும் ஒண்ணுதான். எக்ஸ்ட்ராவா ஒரு சட்டப்பிரிவு தான் வருமே தவிர, அதை நீங்க கேட்கறீங்க, அதை ஒன்று போட்டா கூட தப்பு இல்லை, ஒரு இவர்களுடைய வாயை அடைப்பதற்காகவா அப்படி ஒன்று போட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறது நம்ம அதை அதை எதிர்ப்பதில்லை நம்மளுடைய நோக்கம்.
ம்.
ஆனால் அதுதான் தீர்வு, அது வந்தா இது நின்று போயிரும்னு பேசுறது இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அப்போ இவர்கள் தீர்வை விட்டுவிட்டு இன்றைக்கு இதில் வைத்து ஒரு அரசியல் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்க்க தொடங்கிவிட்டார்கள்.
ம்.
பிரச்சனை குறித்த வரலாற்று புரிதலே எதுவும் இல்லாமல் இந்த விவகாரத்தில் சாதி பிளே செய்கிறது, சாதி ஒரு பெரிய ரோல் பண்ணுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இதில் எது ஆதிக்க சாதி? கொலை செய்தவன் ஆதிக்க சாதியா அல்லது காதலித்த நபர் ஆதிக்க சாதியா? எதை சொல்ல வர்றீங்க?
ம்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து தான் இப்படி ஒரு நேரேட்டிவ் உருவாகிறது. அதற்கு முன்பும் சாதி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கின்றன. சாதி ஆணவ படுகொலைகளில் அன்றைய அதிமுக அரசு ஒரு பெரிய ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசாமியே முன்னின்று, அவன் குடும்பத்தை கூட சேர்ந்ததில்லை, யுவராஜுங்கிற ஆசாமி அந்த பெண்ணுடைய குடும்பத்தை சேர்ந்த ஆள் கிடையாது. அவர்கள் இருவரும் காதலித்தார்கள் என்பதற்கே எந்த ஆதாரமும் கிடையாது. அவர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
கிடையாது.
இவனா தன்னுடைய அரசியலுக்காக கூட்டிட்டு போய் வெட்டி கொண்டு விட்டாங்கிறதான் பிரச்சனை. இந்த மாதிரியான ஒரு ஆசாமியை கூட அரசாங்கம் பாதுகாக்க முயல்கிறது. அதற்காக ஒரு டிஎஸ்பி தற்கொலைக்கு தூண்டியது. இதையெல்லாம் தான் நாம பேசியிருக்கமே தவிர, எதிர்கட்சிகளாகட்டும் நாம பேசிய இதை எதிர்த்து பேசியவர்கள் அத்தனை பேரும் இப்படித்தான் அந்த விவகாரத்தை அணுகணுமே தவிர, அதிமுக ஆட்சியில் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதிமுக ஆட்சி இதற்கு எதிராக ஒரு சட்டம் போட வேண்டும்னு யாராவது பேசி பார்த்திருக்கீங்களா?
ம். ம்.
சாதி ஆணவ படுகொலைகளை பொறுத்த மட்டும் அதன் வரலாற்று ரீதியாக அதை அணுகி அதனுடைய பிரச்சனைகள் என்ன, இதை பாதுகாக்கக்கூடிய அரசியல் தரப்புகள் யார்,
சிம்பிளுங்க. இதுக்குள்ளே இருக்கிறது என்ன விஷயம்னா, பெண்ணை பண்டமாக பார்க்கறது, அந்த புத்தி தான் வந்து இங்கே இங்கே வரைக்கும் வந்திருக்குது. இடைநிலை சாதியாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் அவன் வந்து தங்கச்சியோ அக்காவோ மகளோ பேத்தியோ யாராக இருந்தாலும் அது ஒரு பண்டமாக தான் பார்க்குறாங்க.
பட்டியல் இப்ப பட்டியல் இன மக்களா இருந்தாலும் சரி,
இதற்கு எதிராக தான் திமுக செயல்பட்டு கொங்கு பகுதியில் நக்கிட்டு போகுது. கொங்கு பகுதியில் ஏன் ஜெயிக்க முடியலன்னு சொத்து உரிமையை கொடுத்துட்டீங்கிறாங்க.
இன்னைக்கு வந்து பத்திரம் பதிவு பண்ணா கட்டணம் இதுக்கு தனியா குத்துவாங்க.
ஒரு பர்சன்ட் இது ஆமாம், இதுக்கு தனியாக ஒரு ஓட்டு விழுவாங்கன்னு வச்சுங்க, ஒரு குத்து. இந்த மாதிரி வந்து திமுக யோசிக்கிறனால தான் இப்படி தான் வந்து சோசியல் இன்ஜினியரிங்னா இதுதான். இப்படி பண்ணி தான் வந்து சமூகமே நீதியை நிலைநாட்ட முடியுமே தவிர, ஏன்னா இவங்களுடைய மைண்டிலே வந்து பெண்ணுனாலே அது ஒரு பண்டமாக பார்க்குறாங்க, தன்னுடைய உரிமையாக பார்க்குறாங்க. த அது ஆம்பளை பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும், இதுக்கு நகை சேர்த்து கட்டி கொடுத்தா போதும்னு நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இது இது ஒரு ஒரு இவங்களுடைய உரிமை கெட்ட ஒரு பொருளாக பார்க்குறாங்க இல்லையா? இதை ஒழிப்பதற்கு இவங்க மூளையிலேருந்து அகற்றுவதற்கான ஏற்பாடை செய்யணும். அதுதான்.
ஆணவ ஆணவ படுகொலைகள் நடப்பதில் சாதி ஒரு ஃபேக்டர் என்பது எவ்வளவு உண்மையோ அதே அளவு அதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. மிக பிரதானமான பிரச்சனை ஆண்மைய சிந்தனை.
ம்
அதற்கு எதிராக மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்வதற்கோ அதை பேசுபொருளாக்குவதற்கோ விடாமல் இவர்கள் வேறேதோ இடத்துக்கு தீராத, அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்லும் விதமாக இதை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் தான் பிரச்சனை.
ம் ம் ஏங்க தாலிக்கு தங்க திட்டத்தை நிப்பாட்டிட்டு இப்போ புதுமை பெண் திட்டம் கொண்டு வர்றாங்க, படிக்க வைங்கிறாங்க. பெண்களை படிக்க வச்சா என்ன ஆகும்? பெண்கள் அவங்க தனித்தனியாக தங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்குவாங்க. அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் சொன்ன விஷயத்தை திமுக இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் தான் ஒரு ரூட்டு. இந்தந்த ரூட் வழியாக போய் தான் அதை நிப்பாட்ட முடியும். அவர்கள் கையில் அதிகாரம் வரும்பொழுது, அவர்கள் தனியாக பிழைத்துக் கொள்ளக்கூடிய சூழல் வரும்போது இதை வந்து வெற்றி பெற்றுடலாம். அது அவங்க அடுத்த குடும்பம் அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது மாறும். இதுதான்.
இதைவிட ஆபத்தானது இவர்கள் இந்த விஷயங்களை, இந்த சாதி ஆணவ படுகொலைகளுக்கு ஆதரவான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அந்த அரசியல் கட்சிகளோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று இந்த அம்பேத்கர் படங்களை வைத்துக்கொண்டே பேசக்கூடிய ஆசாமிகள், அதை இதையெல்லாம் ஒன்றாக திரட்டக்கூடிய பாஜக, இது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து ஓட்டு வாங்கி வெல்லுவோம், ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லக்கூடிய இந்த வாதங்களுக்கு எதிராக இவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறார்கள்.
ம் ஒரு இயக்கமாக நம்ம இயங்குறோம், இது வந்து மக்கள் மத்தியில் போகுது, அந்த குடும்பங்களில் வந்து இந்த பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான சிந்தனை வளருது. இப்படி தான் வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.